சரி, நானும் டே இது சின்ன டிராக்டர் எடுத்துகிட்டு உழவுக்கு போகணும், டைம் ஆகுது. இது வேறு ஒரு மணி நேரமாக ஓடிக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு கிளம்பலாம். டீசல் அரை பாயிண்ட் இருக்குது. ஐகீர் ஏய் எங்கே ஸ்பேனர் இருக்கு பாருங்க, துணியில் கட்டி அங்கே மேலே மாட்டி விட்டேன். சரி, அவ்வளோதான், வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. காட்டுக்கு போயிட்டு இன்னும் பின்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தா காட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த காட்டை தான் ஓட்டணும். அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் வெயிட்டு பத்தாத காரணத்தினால் காடு கொஞ்சம் லைட்டாக மேலே காஞ்சிருக்கு, அடிஈரம் இருக்குது. அதனால் ஒரு கல், பெரிய கல்லை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் டைட் வைக்க வேண்டியது இருந்துச்சு, டைட்டில் வச்சாச்சு. இனிமேல் ஏறி உட்காந்தோம்னா அப்படியே நேராக ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது ஃபுல்லாக அப்புறம் இது எல்லாமே இன்னொரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிரும் ஓட்டி முடிக்கிறதுக்கு. சரி வாங்க ஓட்ட ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி காடு ஓட்டியாச்சு, இன்னும் பாதி காடு இருக்குது. பாதினா இன்னும் பாதி சரிக்கு சரியாக இருக்குது. அது சரியான ஈரம், பத்தாவதுக்கு அடி ஈரம் களிமண் பயங்கரமாக இருக்குது. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இது வேறு முள் வேறு நரம்பு நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி கட்ட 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 கடன்னு ஆடுது. பார்த்தீங்கன்னா லோ தேர்டு போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் மட்டும் லோ செகண்டு போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஆ போய்க்க போய்க்க ஓட்டுறதுக்கெலாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் ஈரம், அந்த பக்கம் ஓட்டக்குள்ளே தான் டென்ஷன், ஊர்பட்ட டென்ஷன் ஆகுது, ஓட்டவே முடியல. பின்னாடி பாருங்க குதிக்குது. ஏய் போட்டு பொழந்துக்கிட்டு வந்துடுது, பார்த்தாலே தெரியும். இது வெயிட்டு பத்தல. இந்த காட்டில் வந்து உழவு ஓட்டியே கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆக போகுது. மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது கட்டை கரும்பு காடு. ரெகுலராக நாங்கள் தான் ஓட்டிக்கிட்டு இருப்போம் சின்ன டிராக்டரில் அள்ளை அடிக்கிறது, பட்டை மாற்றுறதெல்லாம். அதனால் சரி பார்த்தேன், உழவே எடுக்கலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு சரி கல்லை தூக்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் தான் ஒரு கல்லை தூக்கி கலப்பு மேலே வச்சிட்டேன். அது மேலே வச்சதுலேருந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக ஆழம் வரலைனாலும் கொஞ்சம் ஆழம் வருது. நடுவில் வேறு பைப் லைன் வேறு பறிச்சிருக்கிறாங்க. அது இந்த பைப் லைன் பறிச்ச இடத்த தாண்டறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகி போயிடுது. வண்டியை ஆஃப் பண்ணாத ஓட்டணும், அதுதான் பெரிய டாஸ்க்கு. ஏன்னா பேட்ரி செல்ஃப் ஆகாது. இருக்கிறதுலையே பெரிய விஷயம் அதுதான். எவ்வளோ லோடு பிடிச்சாலும் கரெக்டாக வீடியோவும் எடுக்கணும், லிவரையும் தூக்கணும், எக்ஸலேட்டரையும் கொடுக்கணும், எல்லா வேலையும் செய்யணும், அப்பப்போ திரும்பியும் பார்க்கணும். அப்புறமா ஓட்டி முடிச்சிருவேன். இன்னும் இப்போ டைம் பார்த்தா சரியா ஒன்று பன்னெண்டு. நான் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக ஸ்பாட்டில் ரீச் ஆகிட்டேன். நான் பன்னெண்டு மணிக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. நிற்காத ஓட்டினா தான் தெரியும் முதல்ல. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், ஓட்டி முடிச்சாச்சு ஒரு வழியாக. கரெக்டாக அந்த பக்கம் கொஞ்சம் மட்டும் ஓட்டாது இருக்குது, ஒரு பத்து கலாட்டம் இருக்குது. ஆனால் கீழ் வெயில் எல்லாம் ஓட்டிட்டேன். அது குப்பையை அரைச்சி விடாத இருக்குது, அதனால் அப்படியே நிற்கிது. அது ஒன்று திருப்பியும் கீழ்காடு ஓட்டுறதுக்கு வரணும், அப்போ ஓட்டிக்கலான்ட்டாங்க. ஓட்டின ஓட்டில் ஒரு கொழுவே தொலைஞ்சி போச்சு. எப்படியோ ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க அப்படியே எப்படி எடுத்து போட்டிருக்குதுன்னு ரெண்டு பக்கமும். திருப்பி இது வந்துட்டு தண்ணி கட்டிட்டு ஒரு மாதத்துல டில்லர் விட்டு பட்டம் மாற்றிடுவாங்க ரெண்டு பக்கமும். சூப்பராகி போயிடும். ஆ வெயில் எதுக்கு தான் அப்படி அடிக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த வெயிலில் வண்டி ஓட்டணும்னா செத்துருவோம் சீக்கிரம், ஒன்றும் பண்ண முடியாது. சரியான லோடு இந்த வருஷம்லாம். இது இப்போ கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகி போச்சுங்கிறாரு. எனக்கே தெரியல, நானே இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் ரெகுலராக நான் தான் ஓட்டுவேன், இத்தனை நாளாக கூப்பிடல. ஏன்னா வேறு எந்த வண்டியும் ஓட்டல. அப்புறம் கூப்பிட்டாரு, சரின்ட்டு வந்து ஓட்டுனா அப்படியே ரொம்ப இறுகி போச்சு. இந்த அளவுக்கு மேலே தான் பார்த்தா சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்கும், கீழே ஃபுல்லாக களிமண் கொழுப்பாட்டம் அப்படியே அப்பிக்கும், தா அப்படி பிடிச்சிக்கும், போகவே போகாது கருமம் அவ்வளோ சீக்கிரத்தில்.
ஒரு பொழுவே கடைசி கடைசி காலில் தான் காணாமல் போயிடுச்சு, எனக்கு தெரியும். ஆனால் அது எடுக்க முடியாது. போல்டு ரெண்டு போல்டு இருக்குது. சரி ஓகே, இன்னைக்கு எப்படியோ வெற்றிகரமாக ஒரு காட்டை ஓட்டி முடிச்சாச்சு. சரி அவ்வளோதான், கிளம்பலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.